திருமாவளவன் பாராளுமன்றத்தில் பேசினார். பேச வேண்டிய இடம் எது? சட்டமன்றத்தை தானே பேசியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே பேசிய கருத்தே முதல்ல தப்பு. அங்கே விற்கிறான், இங்கே விற்கிறான், இந்த மது விலக்கு அமல்படுத்தணும்னு சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. அதுக்கு தான் அந்த அம்மா சொல்லிச்சே, நல்ல பிரச்சாரம் தான் நீ பண்ணுற, ஆனால் இதை போய் நீ உங்கள் அங்கே இல்லப்பா சொல்லணும், நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க. இந்தியாவுக்கே தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். இப்போ ஏற்கனவே ரெண்டு மூணு மா மாநிலங்களில் இருக்குது. இதை பார்த்து மத்திய அரசு எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்களில் இந்த மது விலக்கை அமுல்படுத்த வேணும் அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு அர்த்தம். மதுவிலக்கை எதிர்த்தும் திருமாவளவன் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏங்க நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், மத்திய அரசை வலியுறுத்துறோங்க, முடிஞ்சு போச்சு.
தீபக் ராஜா அப்படிங்கிற ஒருத்தரை ஃபாலோ பண்ணாங்க. அவர் ஒரு வீடியோ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நாங்க வந்து சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கோம், எங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய இளைஞர்கள் யாரும் வந்து இனிமேல் சரக்கு அடிக்காதீங்க. அவர் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லாம இறந்து போனதுக்கு அப்புறமா களத்துல போய் நின்னாரு.
மது ஒழிப்பு மாநாடு போட போகிறோன்னு அறிவிச்சிருக்காரு. அப்புறம் வேற என்ன பண்ணணும்?
போட்டு அப்படியே அந்த கூட்டத்தை கூட்டு போய் மதுக்கடைகள் எல்லாம் அடிச்சு உடைக்கிற மாதிரி பிளான். அதை சொல்றதுக்கு இத்தனை நாள் தேவைப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு.
ஏன் என்ன நீ ஒன்றும் செய்யலைன்னு கேட்கக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, நானும் செஞ்சுருக்கேன்.
கடமைக்கு பண்றேன், நானும் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
சாங்கிய போராட்டம் தான் இது, வேற என்ன?
ம்.
இப்போ மது குடிச்சா இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அரசியல் இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ கனிமொழி அவர்களுக்கோ இல்லை உதயநிதி அவர்களுக்கோ யாராவது வந்து சொல்லணுமா?
இவ்வளவு விஷயங்கள் பண்ணாலும் தொடர்ந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டங்கள் இன்னும் இருக்கே அப்படின்னு.
இவ்வளவு முட்டு கொடுக்குற திருமாவளவன் கூட திராவிடங்கிறது ஒரு இனம் இல்லை, ஒரு மொழி இல்லை, ஆனால் பேசிட்டு வந்து அதுக்கு முட்டு கொடுக்க தான் செய்கிறாரு. இப்போ இன்றைக்கு பாட புத்தகங்களில் கலைஞரின் வாழ்க்கை வரலாறு, ஏங்க அதை கூட படிக்கட்டுங்க. படிக்க வேண்டியதை படிச்சுட்டு இதை கூட படிக்கட்டும். ஏன்னா ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு.
kalla sarayam முதல்ல சாராயமே கிடையாது.
இல்லை, பச்சை தண்ணியில் கலக்கிறான், சுடு தண்ணியில் கலக்கிறான், கஞ்சி தண்ணியில் கலக்கிறான்.
ம்.
எதை கலந்தான், அது எப்படி அவர்கள் கைக்கு வந்தது?
ம்.
சின்னதுரை பல இடங்களுக்கு சப்ளை பண்ணுறது எப்படி? பெரும்பான்மையான பறையர் பகுதியில் மட்டும் விஷம் கலக்கப்பட்டது. தண்ணியில் ஊற்றுனாரு, சுடு தண்ணியில் ஊற்றுனாரு, கஞ்சி தண்ணியில் ஊற்றுனாரு. இதுக்கு சிபிசிஐடி விசாரணை இவ்வளவு நாள் பண்ணுங்கிறாங்க. வியாபாரத்துக்காக நீ கலந்தியா, இல்லை இதில் ஏதாவது ஒரு சதி திட்டம் இருக்கா? இந்த மாதிரி அரசாங்கங்கள் இது அது இல்லைங்க, இது இதாங்க, இது இல்லைங்க, அது அதுங்க.
நம்ம திருமாவளவன் அவர்களுமே ஒரு பக்கம் பேசியிருப்பாரு, அந்த கள்ளச்சாராயம் விஷயமா இருக்கட்டும், தொடர்ந்து பல மாநிலங்கள்ல மது விற்கிறதா இருக்கட்டும், இது சம்பந்தமா திருமாவளவன் அவர்கள் பேசும்போதே எதிரில் இருக்க சிறு நிர்மலா சீதாராமன் வந்து நம்ம திருமாவளவன் அவர்களை வேற லெவலில் ஒரு ரிப்ளை எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, திருமாவளவன் பாராளுமன்றத்தில் பேசினார்.
ம்.
பேச வேண்டிய இடம் எது?
இங்க நம்ம சண்டை பண்றதுல
சட்டமன்றத்தை தானே பேசியிருக்கணும். சட்டமன்றத்தில் எனக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, எங்கள் ஆளுங்க யாரும் இல்லை, நான் ஒத்த எம்பி, எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு அங்கே தான் இருக்குது.
ம். ம். ம்.
நான் நான் வந்து பாராளுமன்ற எம்பிங்கிறதால சட்டமன்றத்துக்குள்ளே போய் ஒரு பத்து நிமிஷம் நான் பேசிட முடியாது.
அதால என் வாய்ப்புக்கு நான் அங்கே பேசணுன்னு சொன்னால் அதை நம்ம வந்து ஒத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பேசிய கருத்தே முதல்ல தப்பு. அப்படியே பாராளுமன்றத்தில் பேசியிருந்தாலும் இந்திய பாராளுமன்றம் இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு பேர் எங்கள் ஸ்டேட்டில் செத்துருக்காங்க.
ம்.
எனவே மதுவிலக்கை அமுல்படுத்த எங்கள் மாநில அரசுக்கு மத்திய அரசு ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு பேசுவது தான் சரியாக இருக்கும். ஆனால் இவர் அங்கே போய் நின்றுங்கன்னு அங்கே விற்கிறான், இங்கே விற்கிறான், அதில் விற்கிறான், இதில் விற்கிறான், அதால் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் நீங்கள் வந்து இந்த மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. அதுக்கு தான் அந்த அம்மா சொல்லுச்சு, இது சொல் நல்ல ப்ரீச் தான், அது நல்ல பிரச்சாரம் தான் நீ பண்ணுற, ஆனால் இதை போய் நீ உங்கள் அங்கே இல்லப்பா சொல்லணும், நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல் அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
நாம் அதை நிச்சயமாக அது சரியான கருத்து தான். ஏன்னா இப்போ நீ சொல்கிறல்ல இந்தியா முழுக்க ஏற்படுத்துன்னு, இந்தியாவுக்கே தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது, முன்னோடியாக இருக்குது.
ம்.
எங்கள் ஊரில் இத்தனை பேர் செத்ததை நாங்கள் அறிந்தோம். உடனடியாக எந்த சாராயமும் இங்கே விற்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஒருத்தன் தள்ளாடி போகிறான்னா அவன் கள்ளச்சாராயத்தை குடித்தானா நல்ல சாராயத்தை குடித்தானான்னு எங்களால் போய் ஒவ்வொருத்தனும் என்னடா குடிச்சேன்னு கேட்க முடியாது. ஒட்டு மொத்தமாக எல்லா சாராயங்களையும் ஒழிச்சிட்டோம்னா, மதுக்கடைகளை ஒழிச்சிட்டோம்னா எவன் தள்ளானாலும் முட்டியை பேத்துருவோம்.
ம்.
அதால் நாங்கள் வந்து இன்றைக்கி மதுவிலக்கை அமுல்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் இளைஞர்கள் வந்து பலர் சீரழிகிறோம். இந்தியாவுக்கே தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். இப்போ ஏற்கனவே ரெண்டு மூணு மா மாநிலங்களில் இருக்குது. இதை பார்த்து மத்திய அரசு எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்களில் இந்த மதுவிலக்கை அமுல்படுத்த வேணும் அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இங்கே அவன் அழுதுனுக்கிறான், இங்கே சொல்லுவதற்கான வாய்ப்பு இருந்தும் நீங்கள் இங்கே வாயை திறக்காம அங்கே போகிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நானும் எங்கள் வீட்டுக்காரங்க கச்சேரிக்கு போனார் அதுன்னு சொல்லணும்.
ம்.
மதுவிலக்கை எதிர்த்தும் திருமாவளவன் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏங்க உங்கள் ஆள் தானேங்க இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏங்க நாங்கள் வள்ளுவர் கூடத்தில் ஆர்ப்பாட்டம் வச்சுங்க, மத்திய அரசை வலியுறுத்துறாங்க, முடிஞ்சு போச்சு. இது ஒரு அதுதான் இது ஒரு டோக்கன், அதாவது அடையாள போராட்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
மத்திய அரசை வலியுறுத்தி ஆமா.
இந்த கம்பெனிஸ் எல்லாம் கம்பெனி நுழைவாயில் லஞ்ச் பிரேக்கில் ஒரு போராட்டம் பண்ணுவாங்க.
ஆமாண்ணா, ஆமா.
ஒரு ஒரு மணி நேரம் லஞ்சுன்னு வச்சுங்க, ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டு கிடக்குன்னு வந்துட்டு ஒரு ஒன் டு ரெண்டு லஞ்சுன்னா ஒரு ஒன்றரை கிலோ சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் நிர்வாகமே அதை கொடு இதை கொடுன்னு சொல்லிட்டு அப்படி பேக்கில் பிளாக் கார்டை வச்சு திருப்பி வேலைக்கு போயிடுவாங்க. கேட்டால் நாங்கள் அந்த டோக்கன் ப்ரொ ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல.
ம்.
அதை மாதிரியான ஒரு சம்பிரதாய போராட்டம் தான் இது. நீங்கள் இன்றைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிற இந்த இத்தகைய கட்சி உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசுகிறால் அந்த அவை குறிப்பில் இடம்பெறும். கூட்டணியில் இருக்கிறவர்களே அந்த கூட்டணி கட்சியின் தலைமைக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள், ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள் அப்படிங்கிற போது அரசு பதில் சொல்லி ஆகணும்ல.
கண்டிப்பாண்ணே.
எடப்பாடியார் பேசுகிறாங்க, எதிர்கட்சிகள் பேசுகிறாங்க, நீங்கள் தூக்கி வெளியே போடுறீங்க, அந்த விவாதத்துக்கு நீங்கள் ஒத்துக்கலை. அப்போ நீங்கள் பேசும்போது அதுக்கு உரிய ஒரு ஒரு அழுத்தம், இது ஒரு தனி அழுத்தம் தானே.
ம்.
என்னப்பா கூட இருக்கிறவங்களே சொல்கிறாங்க அவங்க பண்ணலாம்ல அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. அதை விடுத்து இந்த அரசை காப்பாற்றுவதற்கு இவர் போய் அங்கே பேசுகிறாரு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நம்ம பார்த்திருப்போம், அண்மையில அந்த தீபக் ராஜா அப்படிங்கிற ஒருத்தரை கொலை பண்ணாங்க. அவரோட அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட நிறைய வீடியோஸ் வைரல் ஆச்சு. அதுல ஒரு வீடியோ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நாங்க வந்து சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கோம். எங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய இளைஞர்கள் யாரும் வந்து இனிமேல் சரக்கு அடிக்காதீங்க, கஞ்சா அடிக்காதீங்க, எந்த போதைக்குள்ளேயும் போயிடாதீங்க, படிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. அவரோட வயதுக்கும் அவரோட அனுபவத்துக்கும் அது சொல்றதுங்கிறது பெரிய விஷயம். இன்னொரு பக்கம் எடுக்கும்போது திருமாவளவன் அப்படிங்கிற அவங்க மக்களுக்கான ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கான ஒரு தலைவராக பார்க்கப்படுறாரு. இப்போ அவர் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லாம இறந்து போனதுக்கு அப்புறமா களத்துல போய் நின்னாரு, இருபத்தி நாலு மணி நேரங்கள் வந்து அந்த மக்களோட நின்னாரு, காலெல்லாம் வீங்கிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்து வைக்கும்போது எப்படிண்ணே உங்களுக்கு அது தோணுது?
ஏன் இப்போ தான் நாங்கள் ஒரு மாநாடு போடுறோம்ல, மகளிர் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு லட்சம் பேர் என்னமோ கூட்டி மது ஒழிப்பு மாநாடு போட போகிறோன்னு அறிவிச்சிருக்காரு.
ம்.
அப்புறம் வேறு என்ன பண்ணணும்?
போட்டு அப்படியே அந்த கூட்டத்தை கூட்டு போய் மது கடைகள் எல்லாம் அடிச்சு உடைக்கிற மாதிரி பிளான் அப்படி
எல்லாத்தையும் கூப்பிட்டு மது வந்து அரசு வந்து பார்க்கணும், மூடணும்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம். ம்.
வேறு என்ன பண்ணுவோம்?
சொன்ன சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கான தாக்கம் என்னவான்னு இருக்கும்? அதை சொல்றதுக்கு இத்தனை நாள் தேவைப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு.
ஏன் என்ன நீ ஒன்றும் செய்யலைன்னு கேட்கக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, நானும் செஞ்சுருக்கேன். அரசாங்கம் பரிசீலனை பண்ணும். மது உடனடியாக மூட முடியாது. வந்து எல்லாருக்கும் பல உடல் ரீதியான சிக்கல், மன ரீதியான சிக்கல்லாம் இருக்குது. அதால் படிப்படியாக நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
இது கடமைக்கு பண்றதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா இது கிட்டத்தட்ட அப்படிதானே இருக்கு. கடமைக்கு பண்ற நானும் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
சாங்கிய போராட்டம் தான் இது, வேற என்ன?
ம்.
தொடர்ந்து இன்னைக்கு வந்துங்க எல்லா விஷயமும் எல்லா சம்பந்தப்பட்ட கிரைமுக்கும் அடிப்படை போதைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. மாணவர்களில் இருபத்தி ஆறு சதவீத பர்சன்டேஜ் வந்து ஒரு ஆய்வில் சொல்கிறான், பத்து பர்சன்ட் கஞ்சா, இருபத்தி ஆறு சதவீதம் மதுவுக்கு அடிமையாக இருக்காங்கன்னு ஒரு மூணு மாவட்டங்களில் ஒரு ஆய்வு பண்ணி அதில் சொல்கிறாங்க. அப்புறம் மற்ற போதையெல்லாம் சொல்கிறாங்க. இருபத்தி ஆறு பர்சன்ட் வந்து மதுவுக்கு அடிமையாக இருக்கான். அதே மாதிரி இன்னைக்கு நாட்டில் நடக்கிற கிரைம் எல்லாமே ஒரு கட்டிங்க போடுறான், ஒரு கஞ்சாவை ரெண்டு இழு இழுக்கிறான், என்ன வேணாலும் செய்கிற நிலைக்கு வந்து தமிழகத்தில் பல பேர் தயாராகிட்டான்.
ம்.
எங்கே பார்த்தாலும் படுகொலைகள், எங்கே எங்கே எப்போ என்ன நடக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு போதைங்கிறது சர்வசாதாரண ஒரு வஸ்தா எங்கள் தமிழகத்தில் கிடைக்கிது. அப்போ குறைந்தபட்சம் இந்த மதுக்கடை, இப்போ கஞ்சா விற்கிறவன நமக்கு தெரியாது, சாராயம் விற்கிறவன தெரியுது இல்லை, அரசாங்கம் தானே விற்கிது.
ஓப்பனா
அப்போ அரசாங்கத்தில் சொல்லியப்பா நீ முதல்ல இதை நிப்பாட்டுங்கப்பா. நீங்கள் மதுக்கடைகள் வந்து இங்கே ஏற்கனவே எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் கலைஞர் அவர்களால் இது வந்து இந்த மதுவிலக்கு தளர்த்தப்பட்டது. அதற்கு முன்னாடி ராஜாஜி முப்பத்தி ஏழு நினைக்கிறேன், அதிலேருந்து இங்கே வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வாக்கில் வந்து அதுக்கு தடை வச்சு இருந்தது. கருணாநிதி தான் முத முதலாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பட்ஜெட்டில் அரசாங்கத்தை நடத்துவதற்கு காசு இல்லைன்னு. திரும்பவும் அது வந்து ஒரு சர்டன் பீரியட் இடைவெளியில் மதுவிலக்கு, மது திரும்பவும் ஓப்பன் பண்ணுறது, திரும்பவும் தடை விதிக்கிறது, அந்த மாதிரி தமிழகம் ஒரு நிலையில் இருந்திருக்கு. அதால் மதுவிலக்குன்னா என்னன்னே தெரியாது தமிழ்நாட்டுக்கு அப்படிலாம் யாரும் இங்கே சொல்ல முடியாது. இப்போ கொரோனா காலத்தில் கூட நம்ம என்ன குடிசினா இருந்தாலும் மதுக்கடைகள் மூடி தானே இருந்தது. அப்போது உங்களுக்கு இதை உண்மையிலே இந்த மக்களை வழிநடத்துவதற்கு உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்தால் இந்த அரசு மதுக்கடைகளை தானாகவே மூடும். இப்போ ஏங்க ஒருத்தன் சொல்லணுமாங்க, இப்போ மது குடித்தா இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அரசியல் இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ கனிமொழி அவர்களுக்கோ இல்லை உதயநிதி அவர்களுக்கோ யாராவது வந்து சொல்லணுமா? ஏன்னா ஏற்கனவே கடந்த ஆட்சியில் வந்து மதுவை மூடணும், எடுக்கணும், போகணும், வரணும்னு கருப்பு சட்டெலாம் போடணும், வாயில் என்னமோ கட்டிங்கெல்லாம் போராட்டம் பண்ணவங்க தானே அவங்க. அதால் அவங்களுக்கு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை விட மதுவில் என்னென்ன இன்டீரியர் விஷயங்கள் இருக்குதுன்ற முறை கொண்டு அவர்களுக்கு தெரியும் இல்லை.
ம்.
அதால் ஒருத்தன் சொல்லித்தான் கேட்கணுன்ற அவசியம் இல்லை, அவர்களுக்கே தெரியும். அவர்கள் தான் இதில் முடிவு எடுக்கணும்.
ஒரு பக்கம் நம்மளாம் வந்து தொடர்ந்து வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். என்னதான் பாஜக அவ்வளவு விஷயங்கள் பண்ணாலும் அதை வந்து மக்கள் உணராம தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களாம் சங்கி, அவங்களுக்கான வந்து படிப்பறிவு இவ்வளவுதான் அப்படின்னு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவங்க நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்க. அவங்களோட சொந்த தொகுதிகள்லயே அவங்கள தோற்கடிக்கிறதா இருக்கட்டும், மாற்று அரசை எதிர்பார்க்கிறதா இருக்கட்டும், தொடர்ந்து மேல இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக குரல் வைக்கிறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் அவங்க மாறிட்டாங்க. தமிழக மக்கள் நாள் போக்குல வந்து கட்சிக்கு அடிமையாகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வருது தொடர்ந்து. இவ்வளவு விஷயங்கள் பண்ணாலும் தொடர்ந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டங்கள் இன்னும் இருக்கே அப்படின்னு.
இல்லை, இங்கே ஒரு ஒரு நச்சு சித்தாந்தம் தமிழகத்தில் ஆரம்பத்திலேருந்தே விதைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்போது அந்த நச்சு இந்த சித்தாந்தத்தில் வளர்ந்தவர்கள் ஒரு உண்மையான தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இல்லை நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் இவன்லாம் பிரிவினைவாதி அப்படின்னு நான் யாருக்காக பேசுகிறேனோ அவனே சொல்கிறான், ஏன்பா பிரித்து பேசாதீங்கப்பா, நம்மெல்லாம் திராவிடர்கள்ப்பா. சரிடா ஒரு பேப்பரை கொடுத்து டேய் திராவிடன்னா ஒரு நாலு வரி எழுதுறா நாயே அப்படின்னா ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஏ நாங்களாம் திராவிடர் நாங்களாம் திராவிடர்னு சொல்கிறானே தவிர அதுக்கான டெஃபினேஷன் எவனுக்கும் தெரியல. இப்போ இவ்வளவு முட்டு கொடுக்குற திருமாவளவன் கூட திராவிடங்கிறது ஒரு இனம் இல்லை, ஒரு மொழி இல்லை, ஒரு நிலப்பகுதி இல்லை, ஒரு கலாச்சாரம் இல்லை, ஒரு ரேஸ் இல்லை, ஒரு இனம் இல்லை அப்படிலாம் பேசத்தான் செய்கிறார்.
ஆமா.
ஆனால் பேசிட்டு வந்து திரும்பவும் அதுக்கு முட்டு கொடுக்க தான் செய்கிறாரு. திராவிடம் தான் இங்கே உயர்ந்ததுன்னு தான் பேசுகிறார். அப்போ இவங்கெல்லாம் தெரிந்தே சில அதிமேதாவிகள் இந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறார்கள். தெரியாமல் பல பேர் திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறான். அதுதான் ஆமாம், அதுதான் இங்கே சிக்கலே.
அண்மையில் ஆர் எஸ் பாரதி.
ஏப்பா எனக்கு அதெல்லாம் என்னன்னு இப்போ நீங்கள் எடப்பாடி அவர்களை போய் திராவிடம்னா என்னன்னு கேட்குறாங்க.
ம்.
அது யாருன்னா படித்தவங்ககிட்ட கேளுங்க, எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்ட்டு ஒரு பெருந்தன்மையாக போகிறாருல்ல.
ம்.
அதை கூட இந்த திமுகவில் இருக்கிறவங்க நமக்கு தான் தெரியலையே கருமம், சரி விட்டு போமா, இல்லைங்க அது வேற யாருன்னா கேளுங்க அப்படின்றாங்களா. ஆனால் இன்றைக்கு திராவிடத்தை ஆதரிக்கிறோம் என்ற பெயரில் பல படித்தவர்கள், பல முட்டுத்தாங்கிகள் பல பேர் வந்து அவன் அவன் தனித்தனியாக, அவன் திமுக இல்லை, திமுகவின் ஆதரவாளர் என்ற பெயரில் இவர்கள் திராவிடத்தை ஆதரிப்பதால் இவர்கள் திமுகவை ஆதரிப்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள்னு பல பேர் தானா திராவிட கச்சேரியை வாசிக்கிறான்.
ம்.
அப்படி இருக்கிற போது இங்கே வந்து கட்சிக்கு அடிமையான கூட்டமாக இன்றைக்கி இவன் இருக்கிறான். இன்றைக்கி நீங்கள் நீங்கள் ஒரு திமுக காரனை போய் ஏம்பா அவங்க கட்சியோட கொள்கை என்னப்பா அப்படின்னு கேளுங்களேன். இந்த அதிமுக இருக்கு தெரியுமா, அது ஜெயலலிதாவோட அழிஞ்சிருன்னு பார்த்தேங்க. இன்னமும் இந்த அந்த எடப்பாடின்ற ஒரு ஆள் சும்மாங்காட்டியும் நான் விவசாயி அது இதுன்னு சொல்லுங்கிறாருங்க. இந்த ரெட்டையில பிச்சு போட்டணுங்க இப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி நீங்கள் அதிமுகவில் இருக்கிற பல சிலர்கிட்ட கேட்டால் இந்த திமுக இருக்க அது குடும்ப கட்சிங்க, இன்னமும் அந்த குடும்பத்துலேருந்து ஒரு இடத்துல இந்த குடும்பத்துலேருந்து போய் அங்கே ஆட்சியில் அமர போகிறாங்க.
ம்.
இல்லை இல்லை, இந்த குடும்ப ஆட்சி இருக்குது தெரியுமா, அந்த கொள்ளைக்கார ஆட்சி, இதை முதல்ல ஒழிக்கணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இங்கே வந்து தமிழகத்தில் ஒரு சித்தாந்த வறட்சி, இங்கே ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. இப்போ இன்றைக்கு தான் வந்து இந்த இந்த சித்தாந்தத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு பல பேர் வந்து இன்றைக்கு பேசுவதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாற்றம் ஒரு விடியலை நோக்கி, உண்மையான விடியலை நோக்கி போகுது. அது வந்து இந்த விடியல் நம்முடைய ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் நம்முடைய அரசியலுக்கும் ஒரு முடிவை தந்துடும்ன்றதுக்காக தான் இந்த தமிழ் தேசிய அரசியலை பேசுபவர்கள் மீது இவங்க வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் அதை பேசுறது இதை பேசுறது, இன்னும் வந்து பலரை வந்து விலைக்கு வாங்கி, நாங்கள் எந்த காலமும் திமுக தான், நாங்கள் எங்கள் அப்பாவிலேருந்து திமுக தான், எங்கள் எங்கள் புள்ள கூட திமுக தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் பாருங்கள், கருணாநிதி இருந்தபோது கருணாநிதி வீட்டில் இருக்கிறவங்களாம் கரை வேஷ்டி கட்டுக்குன்னா அப்படி மினு மின்னா போய் நின்னாங்க. நீங்கள் பாருங்கள், எங்கள் ஏரியாக்களில் திமுக காரன் செத்துட்டான்னு வச்சுங்க, அவன் புள்ள அப்படியே பல பல்லும் கரை வெட்டி கட்டியிருப்பான். அந்த பாடைக்கு மேலே ஒரு பெரிய திமுக கொடி நடப்பட்டிருக்கும். நேராக சுடுகாடு வரைக்கும் எடுத்து போய் பள்ளத்தை தோண்டிட்டு அந்த அந்த மண்ணை குவிச்சிட்டு அது மேலே அந்த கொடியை நட்டு வந்த பிறகு தான் எனக்கு ஒரு திருப்தி ஆகும். இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், இப்போ நம்ம வந்து இங்கே சென்னையிலேருந்து வீடுகளை அப்புறப்படுத்துகிறாங்கல்ல, பெரும்பாலும் எந்த ஆட்சி இருக்கிறதோ அந்த ஆட்சி தான் அந்த வீடுகளை அப்புறப்படுத்தும்.
ஆமாண்ணே.
இப்போ ஒரு தடவை இங்கே நம்ம சித்தா தேட்டர் பக்கத்தில் நம்ம புதுப்பேட்டையில் அந்த இப்போ கூட அந்த வாகனம்லாம் நிறுத்துறதுக்கு இடம் இருக்கும்.
ம். ஆமா.
அங்கே பார்த்தீங்கன்னா கருணாநிதி ஒரு பொதுக்கூட்டம் போகிறாரு. அப்போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அப்போது அந்த கூவத்தை பார்த்து கருணாநிதி சொல்றார், இந்த கூவம் வந்து ஒரு காலத்தில் பளிங்கு போல இதில் தண்ணி ஓடிச்சு, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா கனவை நான் நிறைவேற்றி காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது வீடுங்க இருக்குங்க. மாலை நேரத்தில் வந்தோம்னா அப்படியே அந்த ஊரே ஒரு சொர்க்கபுரி மாதிரி இருக்கும். ரோட்டு ஓரம் பிளாட்ஃபார்ம் தான். ஒரு நாலஞ்சு மாதா கோவில் இருக்கும், ஒரு அஞ்சு ஆறு மாரியம்மன் கோவில் இருக்கும், ஒரு ரெண்டு மூணு பிள்ளையார் கோவில் இருக்கும். குழந்தைங்க ஜட்டி கிட்டி இல்லாமல் ஓடுறதும், அவன் அவன் சட்டையை அவுத்துட்டு அங்கே உட்காந்துன்னு ரேடியோ கேட்குறதும் டிவி பார்க்குறதும், அந்த மாதிரி ஒரு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சொர்க்கபுரியாகத்தான் இருக்கும். நான்லாம் அந்த பக்கம்லாம் வந்தால் கொஞ்ச நேரம் நின்று அதை ரசித்து பார்த்துட்டு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மக்கள் வந்து காலையில் கூலி வேலைக்கு போகிறான், கூலி வாங்கின்னு வரான், மத்தியானம் என்னத்தையும் சமைச்சிட்டு ஒரு குடும்பம் குட்டியாக என்ன ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறான் அப்படின்னு அதை பார்க்குற போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். நம்ம ஜனங்க எதையும் மறந்து எப்படி இருக்கிறான் பாரு அப்படின்னு ஒரு சந்தோஷம் பாருங்க. அவர் சொன்னவுடன் அந்த குடிசைகள் எரியப்படுது, எரியுது. அப்போ யார் அதை எரிச்சிருப்பா? எரியுதுங்க. எரிஞ்சிட்டு அவங்கள அப்படியே வாரி கொண்டு போய் செம்மஞ்சேரியில் போடுறாங்க. அப்போது செம்மஞ்சேரியில் போடுகிற போது யார் தங்களை எரித்தார்களோ அந்த வீட்டு முன்னாடி அந்த கொடி இருக்கும்ல, அந்த கொடியும் அந்த குப்பை வண்டி, குப்பை இப்போ அந்த கார்பரேஷன் குப்பை வர்றாங்கல்ல, அந்த வண்டிகளை வச்சு தான் சாமானை ஏற்றி போவாங்க.
ஆமா. ம்.
அந்த குப்பை வண்டியில் குப்பையோடு குப்பையாக இந்த கொடியையும் கைட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுக்குற வீட்டு முன்னாடி சொருவி வைக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் நாங்கள் வந்து எங் நாங்கள் எந்த காலத்துலேயும் இந்த வேறு கட்சிக்கே நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இப்போ அதுக்கு தான் நம்ம மாதிரி ஆட்கள்லாம் சொல்கிறோம், அந்த ஓட்டுங்கிறது மிகப்பெரிய, அது வந்து மிக பலம் வாய்ந்தது. ஒரு காலத்தில் படித்தவனும் சொத்து வரி கட்டுவன் மட்டுமே ஓட்டு போடுகிற நிலை இருந்த போது நம்ம அம்பேத்கர் தான் பாடுபட்டு ஏழை மக்கள், எளிய மக்கள் அவனை ஆள்பவனே அவனே தேர்ந்தெடுக்கணும்னு ஓட்டு வாங்கி தந்தாருங்க.
ம்.
நீங்கள் அந்த காலத்துலேருந்து இந்த மாதிரியான ஆட்களை படித்து பார்த்து வளர்ந்துட்டீங்க. உங்கள் பிள்ளைகளுக்காவது அம்பேத்கர், ரெட்டமலை சீனிவாச, அயோத்திதாசர், எம்சி ராஜா போன்றவர்கள் புத்தகங்களை கொடுத்து படிக்க வைங்க. அப்போது நாம் ஏன் இப்படி ஆனோம் என்பதை அவன் புரிந்து கொள்வான். அம்பேத்கர் ஒரு வாசகம் சொல்லுவார், அடிமையை அடிமை என்று புரியவை.
ம்.
இப்போ நான் ஒரு கட்சியோட சுகத்தில் இருக்கோம்ல, என் கட்சி தான் அந்த கட்சின்னு நான் சொல்கிறேன்ல, ஆனால் அந்த கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
ஆமா. ஆமா.
நான் தான் அந்த கட்சிக்கு செலவு பண்ணியிருப்பேனே தவிர அந்த கட்சியை என்ன ஒன்றும் பெரிய கேர் எடுத்து பார்த்துருக்காது. ஆனால் நான் வந்து அந்த கட்சியோட அடிமை தானே. அப்போது அதுதான் அம்பேத்கர் சொன்னார், எல்லா வித அடிமைகளையும் அவன் அடிமையை அடிமைன்னு புரிய வைடா, அவன் ஏன் நாம் அடிமையானோம்னு அவன் தெரிஞ்சுப்பான். அப்போது நீ அடிமையாக இருக்கிறாய் என்பதற்காக அந்த புத்தகங்களை படிக்க வைன்னா அதற்கு எதிர்த்தரப்புலேருந்து கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை இந்த இளைஞர்கள் படிக்கணும்னு திருமாவளவன் வச்சு ஒரு பிரச்சாரத்தை பண்ணாங்க. இப்போ இன்றைக்கு பாட புத்தகங்களில் கலைஞரின் வாழ்க்கை வரலாறு, ஏங்க அதை கூட படிக்கட்டுங்க, படிக்க வேண்டியதை படிச்சுட்டு இதை கூட படிக்கட்டும். ஏன்னா ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க.
ஆமா.
சரி எப்பா உங்கள் இஷ்டத்துக்கு அதை சேர்த்துங்கப்பா. இந்த ம இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைவதற்கு இந்த மாதிரியான விஷயங்களை சேருங்கப்பான்னா இவன் சேர்த்துட்டான்னா இதுக்கு வேலை இருக்காது அப்படின்றதுக்காக அரசாங்கங்கள் இதை செய்யாமல் தடுக்கிறாங்க.
இத படிக்க மாட்டோம்.
அதால் ஒவ்வொருவரும் இந்த சமூகத்தில் வந்து கொஞ்சமாவது ஒரு விழிப்புணர்வு அடையணுங்க, கொஞ்சம் மாற்றத்தை நோக்கி வரணும்.
ம்.
நம்ம இப்போ யா இப்போ யா எந்த கட்சி ஆட்சி பண்ணாங்கன்னா நல்ல கட்சியாக இருந்து இந்த மக்களுக்கான ஆட்சி பண்ணாங்கன்னா அதை நாம் எந்த கட்சியாக இருந்தாலும் வரவேற்கலாம். இப்போ திமுகவை நம்ம பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்கன்னா திமுக செய்கிற ஒவ்வொரு வேலையும் மக்களுக்கு எதிரான வேலையாகவும் இந்த சமூகத்திற்கு எதிரான வேலையாகவும் தான் இருக்குதுன்றதுக்காக தான் விமர்சனம் பண்ணுறாங்க. ஆக இந்த மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த கட்சிகளிடையே அடிமையாக இருக்க மாட்டான்.
ம்.
இவங்களோட வேலை இவன் எப்பயுமே நம்மளை நோக்கியே இருக்கணும். எதாக இருந்தாலும் தலைவர் வீட்டாண்ட ஒரு பொங்கல் தீபாவளி வருதா ஒரு இரநூறுவா நூறுரூவாய்க்கு தலைவர்கிட்ட போய் தலையை சொல்லி நிற்கணும். ஏ என்னடா அப்படின்னு அவர் கட்சி பொறுப்பாளர் கேட்டான்னா, இல்லைண்ணே ஒன்றும் இல்லை சும்மா வந்தானே, சரி இந்தாடா, அந்த மாதிரியான நிலை தானே. இப்போ நீங்கள் ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவா தரான், அது எவ்வளோ பெரிய காசு? அது என்ன காசு? அது ஒரு குவார்ட்டர் நூற்றம்பது ரூபா. ஒரு ரெண்டு தடவை குடிச்சு மூத்திரம் பெஞ்சினா சரியாக போச்சு. ஆனால் அந்த காசுக்கு நம்ம விற்கிற அளவுக்கு நம்ம ஆளாக்கப்பட்டிருக்கோம்ல.
கண்டிப்பா.
இப்போ தானே ஒரு இளைய தலைமுறை வந்து எப்பா காசுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டலாம் வேணாம், நாங்கள் யாருக்கு போடணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற நிலைக்கு வந்திருக்காங்க.
ம். ம்.
இதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து இந்த மாதிரியான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற போது இந்த மாதிரியான கயமைத்தனங்கள், திருட்டுத்தனங்கள் இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படும்.
ஓகேண்ணே. இப்போ கடைசியாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ தொடர்ந்து நம்ம திருமாவளவன் அவர்களை பற்றி பேசும்பொழுது இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விவகாரங்களும் இருக்கட்டும், இப்போ அவர் போடக்கூடிய இந்த மாநாடு, இப்போ வந்து கடைசியாக கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை படிக்கணுங்கிற மாதிரியான பிரச்சாரங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களையும் ஒரு பக்கம் பண்றாரு. அதே நேரம் இதற்கு எதிராகவும் ஒரு பக்கம் குரல் கொடுக்குறாரு. திருமாவளவன் அவரோட முழு சு கருத்து சுதந்திரத்திலையும் பேச விடாமல் தவிர்க்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கணும். ஒன்று, அவர் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால பேச முடியாமல் இருக்கணும். ஆர்எல்ஸ் அவரோட தனிப்பட்ட சுயலாபத்திற்காக பேசாமல் இருக்கணும். இது இருந்தால் தான் நம்ம அரசியல் பண்ண முடியும். இது ரெண்டுல எதுவா இருக்கும், இல்லைன்னா இது ரெண்டும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கு.
இதுக்கு நான் ஒரே ஒரு பேர் சொல்லட்டுமா?
ம்.
ஏற்கனவே சொன்னதுதான், அடிமை என்று புரிய வைப்போம்.
ம்.
தான் ஏன் அடிமையானோம் என்பதை அவரே விளங்கிக் கொள்வார்.
ம்.
வேறு என்ன பதில் சொல்கிறது?
அவ்வளோதானே. கமெண்ட்ஸ்ல வந்து எல்லாரும் கதற ஆரம்பிச்சிருவாங்க ஒரு பக்கம். ஸோ ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.